157, புதிய ஏற்பாடு.
ஆவியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்புக் கொடுத்தார்.
அல்லேலூயா. இந்த முடிந்ததுன்ற வார்த்தை ஆண்டவர் எப்படி சொன்னார்னா, முடிஞ்சது அப்படின்னு போயில்ல. அல்லேலூயா. முடிஞ்சது அப்படி சொல்லல. இந்த வார்த்தை எப்படியாப்பட்ட வார்த்தை இது சொல்லு? தெரிஞ்சவங்க சொல்லுங்க. இந்த வார்த்தை
தைரியமா சொன்னார்.
தைரியம். இது வந்து ஒரு பரிதாபமான வார்த்தையோ இல்ல ஒரு சோகமான வார்த்தையோ, மாறாக இது வந்து என்னது, அப்படியே வந்து சொங்கி போன ஒரு வார்த்தை இல்லை. இந்த வார்த்தைக்கு பதில் என்னன்னா ஒரு கம்பீரமான வார்த்தை. அல்லேலூயா. கம்பீரமான வார்த்தை. இது ஒரு வெற்றியின் முழக்கம். எல்லாம் முடிந்தது. முடிந்ததுன்னா ஒரு அப்பா வந்து என்ன பண்றாரு, ஒரு பிள்ளைக்கு ஒரு வேலையை கொடுக்குறாரு. நீ போயிட்டு கடையில் இந்த பொருள்லாம் வாங்கிக்கணும் வா, இந்த வேலையை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 28ஆம் தேதி நமக்கு ஃபங்க்ஷன் வச்சுக்கிறாங்க. ஐயா சொல்லிடுறாரு, ஒரு ஆளுகிட்ட நியமிச்சு நீ தான்ப்பா எல்லாத்தையும் பொறுப்புலாம் பார்த்துக்கணும், பார்த்துக்கின்னு சாப்பாடு கூட எல்லாம் நீ தான் பார்த்துக்கணும்னு சொல்றாரு. எல்லாத்தையும் பக்காவாக ரெடி பண்ணிட்டு அப்புறம் என்ன சொல்லுவான், எப்படி சொல்லுவான்? ஐயா எல்லாம் முடிஞ்சிச்சு ஐயா அப்படி சொல்லுவாங்க. எல்லாம் முடிஞ்சுது, எல்லாம் முடிஞ்சுது. ஏன்னா அந்த வேலையை வெற்றிகரமா சந்தோஷமா அதை நடத்தி முடிக்கும் போது என்ன ஆகும்? ஒரு தைரியமும் ஒரு திட நம்பிக்கையும் ஒரு கம்பீரம் வரும். அப்படி அப்படி ஒரு நிலைமையில தான் ஆண்டவர் தான் சொல்லிக்கிறார் அந்த வார்த்தையை, முடிந்தது, எல்லாம் முடிந்தது. பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துக்கு கொடுத்த வேலை என்ன, அவர் எல்லா வேலையும் அவரு வெற்றிகரமா முடிச்சுட்டு அவர் தான் சொல்றாரு, எல்லாம் முடிந்தது. அவர் அப்போ எதை முடிச்சாரு பார்த்தோம்னா, நம்முடைய பாவ மன்னிப்புக்கான ரத்தம் சிந்தி முடிச்சார். அல்லேலூயா. அவர் முடிச்சதுன்னா நம்முடைய பாவ மன்னிப்புக்கான ரத்தம் சிந்தி முடிச்சார். நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு முடித்தார். இது வந்து ஏசாயா அதிகாரம் 53ல அஞ்சாவது அதிகாரத்துல வரும், அஞ்சாவது வசனத்துல வரும். அதே போல நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு முடித்தார். முதல்ல நம்முடைய பாவ மன்னிப்பு ரத்த சிந்தி முடித்தார். ரெண்டாவது நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு முடித்தார். மூணாவது நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு முடித்தார். நாலாவது நம்முடைய நோய்களை ஏற்றுக்கொண்டு முடித்தார். அஞ்சாவது நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு முடித்தார். ஆறாவது நமக்கு சமாதானம் கொடுக்க ஆக்கினைய அவர் ஏற்றுக்கொண்டு முடித்தார். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய கடவுள் பாருங்க, எவ்வளவு பெரிய கடவுள். நமக்கு நம்ம ஒண்ணுமே வரக்கூடாது, நமக்கு ஒண்ணுமே வரக்கூடாது. எல்லாத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டார், எல்லாத்தையும் அவரு சிலுவையில அவர் சுமந்தார். அதனால தான் இன்னைக்கு நம்ம ரொம்ப ஜாலியா நம்ம மோர் குடிச்சிட்டு சுண்டல் சாப்பிட்டு எல்லாம் இருக்கிறோம். காரணம் என்னன்னா, அவர் நம்முடைய பாடுகளை, அக்கிரமங்களை, வியாதியை எல்லாவற்றையும் அவர் என்ன பண்ணாரு, சிலுவையில எல்லாத்தையும் செய்து முடித்ததுனால தான் அவர் கம்பீரமா சொல்றாரு, எல்லாம் முடிந்தது. இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா எல்லாம் முடிந்தது. இது சோகமான வார்த்தையே கிடையாது, எல்லாம் முடிந்தது. இப்போ மாமா கூட சொல்லலாம், சார் மாமா கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டாரு, என்னப்பா எல்லாரும் கேட்க சொல்லலாம், நல்லா முடிச்சிட்டப்பா, நல்லா முடிச்சிட்டப்பா நான் சொல்ல முடியும். கம்பீரமான ஒரு வார்த்தை. ஏன்னா அவர் கொடுத்த வேலையை பர்ஃபெக்டா செய்து முடிச்சிட்டாரு, அதனால எல்லாம் முடிந்தது. அப்போ எல்லாம் அவர் முடிச்சிட்டார். எது எது முடிந்ததுன்னு பார்த்தோம்னா, பிதாவாகிய தேவன் தன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துக்கு கொடுத்த பொறுப்பு முடிந்தது. பிதாவின் சித்தம் நிறைவேறி முடிந்தது. சாத்தானின் அதிகாரம் முடிந்தது. இயேசு கிறிஸ்துவின் சரீர பிரகாரமான இவ்வுலக வாழ்க்கை முடிந்தது. இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை குறித்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறி முடிந்தது. கடவுளுக்கும் மனிதனுக்கும் இருந்த பிளவு முறிந்தது. அல்லேலூயா. முடிந்தது 6, முடிந்தது 6. நான் எடுத்து வச்சிருந்தா இன்னும் அதிகமா சொல்லலாம். அப்போ ஏதேன் தோட்டத்துல ஆண்டவருக்கும் மனுஷனுக்கும் இருந்த ஒரு உறவு என்னாச்சு? கட்டாயி போச்சு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில மரிச்சு அந்த உறவு என்ன பண்ணாரு? மறுபடியும் அவரை புதுப்பிக்கிறார். புதுப்பிச்சு நமக்கு அந்த பிதாவுக்கும் மனுஷனுக்கு இந்த உறவு அவர் என்ன பண்றாரு? புதுப்பிக்கிறார். அல்லேலூயா. இயேசுவோட குறிக்கோள் என்ன தெரியுமா? அவர் பெத்லகேம் பிறந்தாரு. பெத்லகேம்ல இருந்து கல்வாரி வர அவருடைய வாழ்க்கை பயணத்துல அவருக்கு ஒரே குறிக்கோள் பிதாவுடைய சித்தத்தை செய்து முடிப்பது. அல்லேலூயா. அவர் சீஷர்கிட்ட சொல்லுகிறாரு, நான் பிதாவுடைய சித்தத்தை செய்து அதுதான் எனக்கு போஜனமாகவும் இருக்கிறது. யோவான் 4:34, பக்கம் 129.
இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை
அவருடைய கிரியைகளை முடிப்பதே என்னுடைய போஜனமாயிருக்கிறது.
அல்லேலூயா. ஆண்டவருடைய ஒரே குறிக்கோள் பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றுறது மட்டும்தான். அவர் எப்பவுமே அவர் ஜெபம் பண்ணும் போதெல்லாம் ஆண்டவரே அப்படிதான் ஜெபம் பண்றாரு, என்னுடைய இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆனாலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது. நாம கூட ஜெபிப்போம், ஆண்டவரே இது வேணும் அது வேணும். இப்ப நான் கூட கொஞ்ச நாளாவே என்னுடைய இது மாத்திக்கினேன், ஆண்டவரே உம்முடைய சித்தம் என்ன, வெனிஷா திருமணத்தை குறித்து உம்முடைய சித்தம் என்ன இருக்குதோ அது நிறைவேறட்டும்பா. அதுதான். அதுக்கு என்ன, அது பாடுகளா இருந்தால் அதை தாங்கிக்க எனக்கு பலன் கொடுங்க, என்னவோ அதை நான் அதுக்கேற்ற மாதிரி என்ன நீங்க உம்முடைய சித்தத்துக்கு என்ன ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப நான் ஜெபிக்கிறேன். ஏன்னா ஆண்டவருடைய அவருடைய சித்தத்துக்கு நம்ம கேட்கும் போது நிச்சயமா அவர் நம்ம ஜெபிப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாக அவர் செய்வார். அல்லேலூயா. அப்போ ஆண்டவருடைய சித்தம் என்னன்னா, கடைசி வரைக்கும் அவர் பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றி முடிக்கிறது தான் இருந்தார். அவர் எதை செஞ்சாலும் சுயமா அவர் செய்யவே இல்லை, பிதாவின் சித்தத்தின் படி செய்தார். அப்படி நான் செய்யறதுக்கு அவர் என்னை ஒப்பு கொடுக்கணும் வேண்டியிருந்தார். அதனால்தான் பிதாவை உன்னுடைய சித்தத்தின் படி அல்ல, என்னுடைய சித்தத்தின் படி அல்ல, உம்முடைய சித்தத்தின் படி ஆக கடவுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லாத்துலயும் அவர் வேண்டிக்கின்னு இருந்தார். இந்த வார்த்தையில மூலமா நாம கத்துக்கிற பாடம் என்னன்னா, நாம் சரீர பிரகாரமாக கொடுத்த பொறுப்பையும் செய்து முடிக்கணும், பரலோக வாழ்க்கைக்குரிய ஆவிக்குரிய ஜீவித்துக்கு என்னென்ன தேவையோ அதையும் நம்ம செய்து முடிக்கணும். அல்லேலூயா. இந்த ஆறாவது வார்த்தை நமக்கு உணர்த்துற ரெண்டு காரியம் என்னன்னா, இப்போ என்ன ஆண்டவர் வந்து இந்த உலகத்துக்கு சரீர பிரகமா அனுப்புனார்னா, நான் செய்ய வேண்டிய கடமை என்ன, அந்த கடமையை நான் செய்யணும். வீட்டை பார்த்துக்கணும், மனைவியை பார்த்துக்கணும், பிள்ளைய என்ன பண்ணணும், கர்த்தருக்குள்ள நாம வளர்க்கிறதா இருக்கணும். அல்லேலூயா. ஒவ்வொருத்தரும் ஆலயத்துக்கு வரும்போது அற்புதராய் சொல்லுவா போல, குழந்தைங்களும் நீங்க கூட்டு வாங்க. நாம என்ன பண்ணோம், பிள்ளைகளையும் கூட்டு வர்றதுக்கு பிரயாசப்படணும். கர்த்தருக்குள்ள நம்ம வளர்க்கும் போது அந்த பிள்ளை வந்து நிச்சயமா ஒரு ஆசீர்வாதமா மாறும். அப்போ உலக பிரகாரம் நம்மளை ஏன் ஏற்படுத்தியிருக்காருன்னா, நாம நம்ம வீட்டுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யணும். அவனுக்கு எல்லாமே பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை, மனைவிக்கு செய்ய கடமை, உற்றார்களுக்கு செய்ய வேண்டிய கடமை எல்லாத்தையும் நம்ம செய்யணும். ஆவிக்குரிய ஜீவியத்திலையும் பரலோக வாழ்க்கைக்கு நம்ம போறதுக்கு அதுக்கு நாம என்னென்ன செய்யணும், அதுக்கு நம்ம என்னென்ன செய்யணும், பரலோக வாழ்க்கைக்கு போறதுக்கு நாம என்ன செய்யணும், மறிக்கணும் இல்லை, அது இல்லை. நாம செய்ய வேண்டியது ஜெபிக்கணும், டெய்லி ஜெபிக்கணும். வேத வாக்கியத்தை வசனத்தை நம்ம என்ன பண்ணணும், டெய்லி பைபிள் படிக்கணும். அந்த பைபிள் படிச்சாலே ஒரு ஆள் வந்து டெய்லியும் வேத வசனம் வாசிப்பு அவங்க இருந்தாலே நிச்சயமா அவங்களுக்கு 99% வந்து அவங்களுடைய ப்ராப்ளம் சால்வ் ஆகும். ஏன்னா கர்த்தர் நடத்துவார். அந்த பைபிளை திறந்து கொஞ்சமாச்சு, இப்போ அருண் சொன்னான் அந்த இது, அதை நான் இப்பதான் தியானிக்கிறேன். மார்க்கு எத்தனாவது அதிகாரம் அது? 7:10, 7:10-11. அந்த இது நான் அந்த ஒரு வார்த்தை நான் இப்பதான் கேட்கிறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே அது இது வரைக்கும் யாருன்னா வாசிச்சிருக்கிறோம், ஆனா அதை தியானிக்கல. அல்லேலூயா. யாருன்னா தியானிச்சிருக்கீங்களா? அந்த வார்த்தை யாருன்னா தியானிச்சிருக்கீங்களா? அருண் சொன்ன வார்த்தையை நான் தியானிக்கவே இல்லை. ஆனா எனக்கு ரொம்ப ரொம்ப அந்த சத்தியம் எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா அப்போ யூதர் காலத்துல அந்த மாதிரி இருந்திருக்கு ஒரு சம்பவம். அம்மா அப்பா நீ பார்க்கலாம், நான் காசு கொடுத்துட்டா சரியா போச்சு.
ஆனா சரி, ஆண்டவர் சரீர பிரகாரமா இருந்தும், அவரு இயேசுவா இருந்தும், கடவுளுடைய குமாரனா இருந்தும், தன்னுடைய தாயை அப்படியே விட்டு போறதுக்கு அவரு மனசு இல்லை. நிச்சயம் அவர் வந்து ஒரு பொறுப்பா ஒரு சீஷனை கொடுத்துட்டு போறாரு, பார்த்துக்கப்பான்னு சொல்லிட்டு. அப்போ ஆண்டவர் நமக்கு இந்த உலகத்துல ஒரு மனுஷனா படைச்ச ஒரு எல்லாம் சொல்லுவாங்க, கடவுளை வந்து எல்லாரும் கூட வர முடியாதுன்னு சொல்லிட்டு தான் தன் தாயை படைச்சாராம். ஒரு சினிமா டைலாக்ல கூட வரும். ஏன்னா தாய் வந்து கடவுளுக்கு நிகராக வந்து பார்த்துப்பாங்க குழந்தைங்களை, என்ன மனுஷன் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நமக்கு கொடுத்த கடமை, இந்த உலகத்துல நம்ம கொடுத்த பொறுப்புகளை நம்ம கரெக்டா பண்ணணும். சரீர பிரகமான பொறுப்புகளையும் பார்க்கணும். ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த முடியல, அவன் சபையை எப்படி விசாரிப்பான்? நம்ம சொந்த குடும்பத்தையும் நல்லா பார்க்கணும், ஆவிக்குரிய ஜீவியத்தையும் நம்ம என்ன பண்ணணும், கவனிக்கணும். ரெண்டுக்கும் அதே விட்டுறக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு குடும்பம் வேணாமா, எனக்கு ஊழியம் தான் முக்கியம், நான் குடும்பத்தை கல்யாணம் பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டு வேற எங்கன்னா பீகார் அந்த பக்கம் போயிடுவாங்க. அப்போ பொண்டாட்டி பிள்ளைகளை யார் பார்க்கறது? கடவுள் உன்னதான் நியமிச்சிருக்காரு. நீ அதை பார்க்காம உன் வேலையை விட்டு நீ ஊழியத்துக்கு போயிட்டா அதை யார் பார்ப்பாரு? அப்படி கிடையாது. ஒண்ணு, நீ ஊழியத்துக்கு போகணும்னா நீ கல்யாணம் பண்ணக்கூடாது. குடும்பம்னு இருந்தா அந்த குடும்பத்தையும் நீ பார்க்கணும், கர்த்தருடைய வேலையும் நீ செய்யணும். அதுதான் ஆண்டவர் நம்ம சரீர பிரகாரம் வேலையை நம்ம நிர்ணயிச்சிருக்காரு. ஆவிக்குரிய ஜீவியத்தில் என்ன பண்ணணும்னா நம்ம ஜெபிக்கணும், ஆண்டவருடைய வார்த்தையை அநேகருக்கு சொல்லணும். ஒருத்தருக்காச்சும் நம்ம ஒரு வார்த்தை நம்ம சொல்லாம இருக்கணும். நம்ம சொல்லிடணும். அவங்க ரட்சிக்கிறாங்க ரட்சிக்கப்படல அது அப்பாற்பட்ட விஷயம். ஏற்ற காலம் வரும்போது கண்டிப்பா அந்த விதை முளைக்கும். நான் எங்க கம்பெனியில ஒருத்தருக்கு எங்க கூட வேலை செய்யறவங்களுக்கு வரவங்களுக்கு சொல்லாம இருக்கவே மாட்டேன். எப்படியாச்சும் ஆண்டவருடைய இதுதான் பாட்டு பாட அவங்க வசனம் எதை சொன்னாலும் அதில் உள்ள கதையை வச்சு அவங்களுக்கு நான் சொல்லுவேன். எல்லாரும் நீங்க கூட வேலை செய்யறவங்க கேட்டு பாருங்க, எது இருந்தாலும் அந்த பைபிள்ல வர கதைகளை தான் சொல்லுவாங்க அவங்களுக்கு. இந்த மாதிரி கதை இருக்கு, அந்த கதையை அவ எல்லாம் அப்படியே அப்படியே ஆகணும். அப்போ அவங்களுக்குள்ளேயும் நிறைய அந்த கதைலாம் தெரிஞ்சு போச்சு. சொல்லி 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 அடுத்த தடவை வரும்போது ஒரு தடவை எங்கள் டேபிளில் வந்தாங்கன்னா அப்போ அவங்க வரதுக்கு 2.5 மாதம் 3 மாதம் ஆகும். ஏன்னா ரவுண்டிங்கில் போய் வருவாங்க. அடுத்த டைம் வரும்போது அவங்களே கேட்பாங்க, சார் இந்த கதை சொன்னீங்க, இந்த கதையில வந்து எனக்கு சரியா மறந்துருந்தேன், அது யாரு அப்படின்னு. ஒரு அம்மா வந்து டைம் ஆச்சோ, ஒரு அம்மா வந்து என்ன பண்ணாங்க, அவங்க வீட்டு இட பிரச்சனைக்கு சொன்னாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன், இதான் டைம்னு சொல்லிட்டு ஒருத்தர் திராட்சை தோட்டத்தை அபகரிச்சு, ஆகாப் திராட்சை தோட்டத்தை அகபரிச்சவரில் ஒரு பாவம் அப்பாவியா இருந்து அவங்ககிட்ட வந்து அந்த கதையை சொன்னேன். இந்த மாதிரிமா ஒரு ஏழ்மையான ஒரு ஆள் இருந்தான், அவனுக்கு ஒரே ஒரு சின்ன தோட்டம் தான் இருந்தது. அந்த ராஜா என்ன பண்ணா, அவனை ஏமாத்தி புடுங்கிட்டான். அவன் தரமாட்டேன்னு சொன்னா கூட நீ தேவனை தூஷித்தேன்னு சொல்லிட்டு பொய் சாட்சி ஏற்படுத்தி அவனை இது போய் அடிச்சு சாவடிச்சிட்டாங்க. ஆனா அந்த ரத்த பழி வந்து கண்டிப்பா அவனை கேட்டு அது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து அந்த ராஜா என்ன பண்ணான், அவன் செத்த மாதிரியே செத்தான். ஐயோ அப்படியா நடந்துச்சு, அதெல்லாம் கேட்பாங்க. அப்போ அந்த கதையில இருந்த உடனே அவங்க வந்து என்ன பண்ணாங்க, மறுநாள் வரும்போது அவங்க கேட்குறாங்க, சார் அந்த சொன்னிய அந்த ராஜா பேர்னா நான் போய் கேட்டேன் அப்படின்னு. அப்போ அவங்களுக்கு வந்து கண்டிச்சு சொல்றதை விட இந்த மாதிரி கதையா சொன்னா சில பேருக்கு வந்து புரியும். அதனால தான் ஆண்டவர் என்ன சொல்றாரு, காது உள்ளவன் கேட்க கடவன், படிக்க தெரிஞ்சவன் படிக்க கடவன் அவர் சொல்லவே இல்லை. படிக்கலனா கூட பரவாயில்ல, அந்த வார்த்தையை காதுல வாங்கி அதை சொன்னவங்க தான் நம்ம யசோதாக்கா. படிக்கல அவங்க அந்த வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையை எப்படியாச்சும் நான் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லணும், இந்த இடத்துல வந்து நான் சொல்லணும்னு ஒரு பிரயாசப்படுறது பெரிய விஷயம் தான். நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் அந்த விருப்பம் வரல. அடுத்த டைம்ல பேசுறவங்க யாருமே இந்த 7 வார்த்தை பேசவே கூடாது. அடுத்த வருஷத்துல பேசாதவங்க நிச்சயமா கர்த்தருடைய கிருபை இருக்கு. அவங்க வந்து நான் பேசாதவங்க தான் 7 பேரும் 7 வார்த்தையை பேசுவாங்க நான் விசுவாசிக்கிறேன். பேசுறவங்க ஒரு ஆளு கூட பேசக்கூடாது. பேசாதவங்க பவுனு, சாந்தி அக்கா, முத்துலட்சுமி அக்கா, அனிதா, நம்ம தீபா, அப்புறம் மீனா, சந்திரலேகா, இந்த மாதிரி ஆளுங்க தான் வந்து நிச்சயமா பேசணும். ஏன்னா பேசுறவங்க விசு, இந்த மாதிரி பேசாதவங்க வந்து பேசினா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஐயா ரொம்ப சந்தோஷப்படுவார். ஏன்னா அவர் வந்து நம்ம பேசணுன்றது தான் அவர் வாஞ்சை. பேசினா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். அதனால நீங்க அடுத்த தடவை வந்து பேசுங்க. இப்போ நம்ம செய்திக்கு போவோம். ஆண்டவருடைய எண்ணெல்லாம் பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றுறது தான் அவர் இருந்தார். அதுக்காக அவர் எந்த அளவுக்கு பாடுபட்டாலும் துன்பப்பட்டாலும் அவர் பத்தி அதை பத்தி நமக்கு அவருக்கு ஒரு கவலையே படலை கொஞ்சம் கூட. பிலிப்பியர் 1:29 வாசிங்க. 1:29, பக்கம் 271.
ஏனெனில் கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடுகிறதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது.
அல்லேலூயா. அதுதான் அல்லேலூயா. திரும்ப நல்லா வாசிமாத.
ஏனெனில் கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல,
ஏனெனில் கிறிஸ்துவனிடத்தில் விசுவாசர் மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக
அவர் நிமித்தமாக பாடுபடுகிறதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது.
அல்லேலூயா. கிறிஸ்துவ நிமித்தமா நம்ம பாடுகளை கூட என்ன பண்ணணுமா? சந்தோஷமா ஏத்துக்கணும். துன்பப்படுபவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் என்ன பண்ணுவாங்க? அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். அல்லேலூயா. லூக்கால 5ல பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆண்டவர் முதல் முதல்ல அந்த மலை பிரசங்கத்தை வந்து உட்கார்ந்த உடனே எல்லாரும் அவர் வாயை திறந்து சொன்ன வார்த்தை எல்லாமே, ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோகம் அவர்களுடைய, துயரப்படுபவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். நீதியின் மேல் தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் அடைவார்கள். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர் தேவனை தரிசிப்பார்கள். இப்படி சமாதானம் பண்ணுவவர்கள் பாக்கியவான்கள், அவர் தேவனுடைய புத்திரர்கள். நீதியின் மேல் தாகம் உள்ளவர் பரலோக ராஜ்யம் அவர்களுடைய. இது மாதிரி இந்த வசனம் தான் சொன்னார் அவர். அதனால துன்பப்படுறதுக்கு நம்ம கிறிஸ்துவ நிமித்தம் துன்பப்படுறதுக்கு கூட நம்ம என்ன பண்ணணுமா? அதை ஏத்துக்க கத்துக்கணும். கிறிஸ்துவனா நிமித்தம் நீ துன்பப்படுறத எதனா இழந்து, நான் ஆண்டவர் ஒரு வசனம் சொல்லிக்கிறாரு, நீ எதையாச்சும் இழந்துனா அதை என்ன பண்ணுவார் ஆண்டவர்? எத்தனையோ தன்னை மடங்கா திருப்பி தருவார். எத்தனை மடங்கு ஐயா அது? 1000 மடங்கு. 1000 மடங்கு திருப்பி தரு. கிறிஸ்துவ நிமித்தம் நீ ஒரு பொருளை இழந்துட்டீன்னா அதை 1000 மடங்கு அவர் என்ன பண்ணுவாரா? திருப்பி கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அப்போ நாம கிறிஸ்துவ நிமித்தம் சந்தோஷப்படுறதுக்கு மாத்திரம் இல்ல, துன்பப்படுறதுக்கும் நம்ம கத்துக்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாம் முடிந்தது அந்த ஒற்றை சொல்லுக்கு அவர் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. அவர் பட்ட கஷ்டம் பயங்கர கஷ்டம். 1ல இருந்து 5 வரைக்கும் அவருடைய பட்ட கஷ்டத்தை சொல்லிட்டாங்க. வெனிசா சொல்லி முதுகுல அடி, 1000 5000 அடி வெட்டு ஏதோ சொல்லிச்சு. அப்போ அவர் பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றது அந்த ஒரே சொல்லு முடிந்ததுன்றதுக்காக அவர் பட்ட கஷ்டம் ஏராளமான கஷ்டங்களை அவர் பட்டுட்டாரு. அப்போ நாமளும் ஆவி கிறிஸ்தவ வாழ்க்கையில நமக்கு பாடுகள் வரும். ஆண்டவர் அப்பவே சொல்றாரு, உலகத்துல உபத்திரம் உண்டு, திடம் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். கிறிஸ்தவங்களுக்கு யாருக்கு உபத்திரம் வராம இருக்கு? உபத்திரம் இல்லாத ஆள் யாருமே கிடையாது. ஏன்னா கிறிஸ்தவ வாழ்க்கைய ஒரு உபத்திரமான வாழ்க்கை தான். சந்தோஷமா இருக்கிற ஒரு பேஸ்புக்ல ஒருத்தர் சொல்லுவாரு, நீ பண்ற ஜெபம் எல்லாம் உடனே கேக்குதுன்னா ஆண்டவர் உன் கூட இல்ல. அவர் சொல்லுவாரு, உன் கூட இல்ல, நீ கஷ்டப்பட்டு துன்பப்படுறன்னா ஆண்டவர் உன் கூட இருக்கிறாரு அப்படி சொல்லுவாரு அவர். அப்போ கிறிஸ்துவ வாழ்க்கையில பாடுகள் உண்டு. பாடுகளை அப்ப நம்ம என்ன பண்ணோம்? சகித்தோம்னா அவர் நம்மளை ஸ்திரப்படுத்தி திடப்படுத்தி அப்புறம் என்ன பண்ணுவாரு? நிலை நிறுத்துவார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில யாருக்கெல்லாம் முதல்ல கஷ்டம் இருந்தவங்க இப்போ சந்தோஷமா இருப்பாங்க இல்லையாம்மா? சந்தோஷமா இருக்கும், கஷ்டம் வரும், அதுக்கப்புறம் அது கஷ்டம் நிரந்தரம் கிடையாது. மறுபடியும் அவங்க நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. ஏன்னா கர்த்தரால மீட்கப்பட்ட ஜனங்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்ப நித்திய மகிழ்ச்சி அவர் தலையின் மேல் இருக்கும். அதனால பாடுகளை குறித்து நம்ம என்ன பண்ண கூடாது? கவலைப்படக்கூடாது. யோசேப்புக்கு வராத பாடா, யோபுக்கு வராத பாடா, தாவீதுக்கு வராத பாடா, நான் எத்தனையோ வருஷமா காடு காடா திரிஞ்சேன் அவன். அப்போ நமக்குள்ள வந்து ஒரு கஷ்டமோ பாடுகளோ வியாதியோ போராட்டமோ சஞ்சலமா வரும்போது நம்ம என்ன பண்ணோம்? நமக்காக பாடுபட்டு சிலுவையை சகித்து சிங்காசனத்துல உயர்த்தப்பட்ட இயேசுவை நோக்கி நம்ம என்ன பண்ணோம்? பார்க்கும்போது இது எல்லாவற்றிலும் அவர் மாற்றி என்ன பண்ண நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கிருபையை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஒரே ஒரு பாடலை பாடி நம்ம முடிப்போம்.
ஒருவரும் கெட்டு போவது சித்தமில்லை என்று சொல்லி பரலோக மேன்மையை விட்டு பூமியில் வந்தீரையா. ஒருவரும் கெட்டு போவது சித்தமில்லை என்று சொல்லி பரலோக மேன்மையை விட்டு பூமியில் வந்தீரையா. நிந்தைகளும் பாடுகளும் எங்களுக்காய் ஏற்றீரே. நிந்தைகளும் பாடுகளும் எங்களுக்காய் ஏற்றீர். நித்திய ஜீவன் தந்தீர்.
அப்புறம் பைபிள்
உம்மை போல் யாரும்
வீட்டில் பைபிள் படிக்கிறாங்கடா.
நித்திய ஜீவன் தந்தீர்.
மாதிரி தான் உட்கார
உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை ஐயா.
எல்லாம் படிக்கிறான்.
பாவிகளை ரட்சிக்க வந்தவரே. உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை ஐயா.
எங்க பேர்ல என்னடா உட்காந்துக்கிறான் பாரு முத்துரன்ல.
ரட்சிக்க வந்தவர்.
அந்த வீடு கட்ட மண்ணை எடுத்து போடுறாங்களா அவங்கள மாதிரி ஆகும்.
அல்லேலூயா. பாவிகளை ரட்சிக்க தான் அவர் வந்தாரு, நீதிமான ரட்சிக்க இல்லை.
இன்ஜினியர் கிடையாது, கொத்தனார்.
அவர் நீதி பாவிக்கு தண்டனை கொடுக்குற மாதிரி இருந்தா ஒரு ஆள் கூட மிஞ்சிருப்பாருன்னு சொல்லிட்டான்.
குழந்தை இல்லை.
பாவிகளை தண்டனை கொடுக்குற மாதிரி இருந்தா இங்க மொத்தமா புல்லா தான் இருந்திருக்கும், ஒரு ஆள் கூட இருக்க முடியாது. யாருமே கிடையாது, சபையே இருந்திருக்காது, எங்கேயுமே இருந்திருக்காது. ஆனா கர்த்தர் மட்டும்தான் பரிசுத்தர், அவர் மட்டும்தான் நீதிமான், அவர் மட்டும்தான் நியாயஸ்தர், அவருக்கு தான் எல்லாமே பொருந்தும். 10 கட்டளையும் கை கொள்ற ஒரே இயேசு கிறிஸ்து மட்டும்தான். மனுஷன் ஒரு காலமும் கை கொள்ள முடியாது. ஆனா கை கொள்றதுக்கு பிரயாசப்படணும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய பரிசுத்த வாழ்க்கையாக ஆண்டவருக்கு மன்றாடி ஜெபிக்கணும். ஆமென்.